தர்மம் தாரி நீங்கள் செய்யாதீங்க, எந்த வேலையும் செய்யணும். உங்கள் வாழ்க்கைத்தன்மையை உறுதியாக நான் சொல்கிறேன், கன்னிராசிக்காரங்களுக்கு இனி வரும் காலம் சுகம் என்பதை மாற்றித் தருவார். கேந்திரம் பெறுது சுவாமி. கேந்திரம் பெற்றாலே டான் கிரகங்கள் கேந்திரம் பெற்றாலே கர்ஜிக்கும் சிங்கம் போல மாறுவீங்க. கொடுக்கின்ற தெய்வம் கூரை பிச்சைன்னு கொடுக்கும், தன்னால் கொடுத்துட்டு போவார். உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அது தானாக வந்து சேருமா இந்த காலம். அதே போல் கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு செல்வதும் ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு செல்வதும் பெரிய யோகம் தரக்கூடிய ஆண்டு. இது வரைக்கும் தவறான விஷயங்களோ தவறான பாதையோ நம்மளுக்கு காட்டியிருந்தால் அதிலிருந்து விடுபட்டு வெளியே வருவீங்க. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். தயவு செய்து வெளியோ நம்ம சொந்த வீட்டில் இருந்தால் வெளியில் கொஞ்சம் மாறி போயிடுங்க. முதல் இடப்பெயர்ச்சி செய்து கொள்ளுங்கள். ஆஃபீஸில் இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. இதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், கொல்ல மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னா உங்களை தூக்கி அடிச்சிருவாங்க. இதெல்லாம் நடத்துவாங்க. சில விஷயங்கள் நடக்கிறது உங்கள் நன்மைக்காக என்று எடுத்துங்க. ஒரு மனிதனுடைய தன்மை எப்போ கிடைக்குன்னா சனி பகவானுடைய பார்வை பதிந்த பிறகு தான் அவன் வாழ்க்கை தன்மையில் இருந்து வந்த பிரியான விஷயங்கள், அவனுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள், தவறான விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாமல் மறைச்சிருந்த மொத்தமே இப்போ வெளியே கொண்டு வந்துடும். நம்ம குடும்பத்திலே ஆகட்டும், ஆஃபீஸில் ஆகட்டும், எது வேணாலும் நாமளே தெரியாமல் தப்பு செஞ்சு இந்த மாதிரி அந்த பொருள்லாம் எங்கடாருன்னா இப்போ தேடி வந்துடும் நம்மக்கிட்ட. ஒரு பொருளை அடமானம் போட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிதுன்னா அந்த அடமானமான விஷயங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து நிற்கும். கண்ணுக்கு எதிரில் வந்து நிற்கும். சின்ன துரும்பு கூட நம்மளை கண்ணை குத்துற மாதிரியே தெரியும். இதையெல்லாம் தவிர்த்து தூக்கி போட்டு எரிஞ்சிட்டு போகிறீங்க. தட்டி விட்டு உங்கள் வேலையை பார்த்துன்னு போயினே இருக்க போகிறீங்க. அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்புகளாக இப்போ வந்து தேரக்கூடிய காலம். வேலை அமைப்பில் எக்ஸாமுக்காக காத்திருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல அனுகூலமான தரக்கூடிய அமைப்பு. இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, ஆண்டு பலாபலனை பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு பலாபலனை காண இருக்க போகிறோம். விசுவாசு என்று சொல்லக்கூடிய ஆண்டை தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கின்றது. சித்திரை முதல் தேதி அப்படின்ற மாதிரி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில தேதியிலையும் பிறப்பு, அதாவது நாள் கிழமை என்று சொன்னால் அது திங்கள் கிழமையும் நம்மளுக்கு ஆண்டு பிறக்கின்றது. இந்த காலம் உகந்த காலமாக போர் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படும். இந்த நேரத்தில் இந்த ஆண்டுகளில் போர் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். நீர் அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதிகரித்து காட்டக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும் சார். நீர்நிலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரச்சனையான இருக்கக்கூடிய கிரகங்கள், இடம் என்று சொல்லக்கூடிய நிலம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஆற்று படுக்கை, கடல் அதிப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகாமையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான அமைப்புகள் ஏற்படும். அதாவது போ இந்த சுனாமி சார்ந்த விஷயங்களோ அல்லது நீர்நிலைகள் அடித்து செல்லக்கூடிய அமைப்பு, வீடு அது பக்கத்தில் வீடு கட்டியிருந்தால் அதனுடைய தண்ணீர் மூலியமாக அடித்து செல்லக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. நீர் சார்ந்த விஷயங்களும் அதிகப்படும். ஏன்னா சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக இருக்குது, நான் இல்லைன்னே சொல்ல. காலபுருஷ தத்துவத்தில் சூரிய பகவானும் ரெண்டாம் இடத்துல குரு பகவானும், அதாவது ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவானும், நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்சகதி பெற்றும் வக்கர நிவர்த்தி அடைந்தோ, அதே போல் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியதில் கேது பகவானும் சந்திர பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் அன்றைய தினம் பிறக்கிறாரு. அதுவும் இல்லாமல் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இந்த நான்கு கிரகங்களின் அமைப்பு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் அமர்ந்திருப்பதால் நீர் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் நீர் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் வருகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கு ஐயா. அதாவது தண்ணீராலும் நம்மளுக்கு தொற்றுக்கள் வருகின்ற பாக்கியம் பெறும். இதை நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது, இந்த பலாபலனை எவ்வாறு கொடுக்க போகிறான் இறைவன் நம்மளுக்கு அப்படின்னு பார்த்துருக்கலாம் ஐயா. நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல, எல்லாரும் ஒன்று தான். அவங்க கொடுக்கறத இறைவன் கொடுக்கறத நவ கிரகங்கள் செயல்படுத்துது. அதன் மூலிமா மனிதனுக்கு பிரதிபலித்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்பாலும் நாம் முன்னேற்ற பாதைக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய காலம், கீழ்மட்டத்துக்கு செல்லக்கூடிய காலமாகவும் காணப்படுது ஐயா. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக இருப்பதை இந்த விசு வாவசு ஆண்டு எவ்வாறு இருக்க போகுது என்று பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு விசு வாவசு ஆண்டு எவ்வாறு இருக்க போகுது? குரோதி ஆண்டு ஏற்கனவே கடந்து வந்துட்டீங்க. கடுமையான தாக்கத்தை அனுபவித்த கன்னிராசிகார் அனைவருக்கும் இது புதுமை தருகின்ற ஆண்டாகவும் சனி பகவானுடைய பார்வை நேரடியாக பெறுகின்ற ஆண்டாகவும் நம்மளுக்கு இருக்க போகுது. தர்மத்தை மட்டும் செய்து வாருங்கள். நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், கன்னிராசிக்கு சனி பகவான் நட்பு கிரகம் தான், நான் இல்லைன்னே சொல்லலை. கிரகங்கள் அமர்ந்திருக்க இடத்தையும் நம்ம அதை சொல்லிடணும். நம்ம ராசியிலே கேது பகவான் பிறக்கும் பொழுதே சித்திரை ஒன்றுலேயும் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து திங்கக்கிழமை தான் பிறக்குது. வாழ்க்கை தரத்தில் சுவாதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ரெண்டாம் இடத்துல நம்மளுக்கு பதினோராம் அதிபதி ரெண்டில் தான் இருக்கார். ஆரம்பம் நல்லா இருக்குதுயா, அதனால் ஒன்றும் பெறத்தலை. எட்டில் சூரிய பகவான் உச்சம் பெற்று காணப்படுகிறார். ஏழாம் இடத்துல நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு, சனி, ராகு, புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வெற்றி ஸ்தானம் என்று சொல்கிறோமில்ல, பார்ட்னர்ஷிப்பு ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமும் அதான். அதேபோல் பத் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியதில் குரு பகவான் இருக்கார், அவரும் இடம்பெறக்கூடிய காலம் வந்து கேது பகவானும் இடம்பெற போகிறாரு, ராகு பகவானும் இறங்கிய ஆறாம் இடத்துக்கு வருவதும் பெரிய யோகத்தை தருகின்ற ஆண்டாக மாறுதல் நிறைய கிடைக்க போகுது கன்னிராசிக்காரங்களுக்கு. இது வரைக்கும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் தயவு செய்து இதிலிருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கான ஆண்டு என்று கூட நீங்கள் நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கேன், கடன் பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கேன்னா அதுலேருந்து என்னென்ன வழியில் இருக்குதோ வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய தன்மை முதல் கொண்டு ஏற்படுத்தும் கன்னிராசிக்காரங்க. கேந்திரம் பெறுது கிரகங்கள் வந்து கேந்திரம் பெறக்கூடிய ஆண்டாக இந்த விசு வாவசு ஆண்டாக இருக்க போத்தல ஒரு கர்ஜிக்கும் சிங்கம் போல நீங்கள் வாழ்க்கைத்தன்மையை மாற்ற போகிறீங்க. உங்களை கண்டாவே நிறைய பேர் அஞ்சத்துக்கான அமைப்புகள் ஏற்படும், அரசியல் தொடர்பு ஏற்படும், அரசாங்க தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும்.
ஐயா, நாம் ஏற்பட்டு வந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய ஆண்டாகவும் இந்த காண்டம் இருக்கும் சுவாமி. பயப்படாதீங்க. என்ன சுவாமி, பத்தில் குரு வந்தால் பதவி போகும். ஏற்கனவே கண்டகச்சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு சனி பகவானுடைய நல்லதை மட்டும் செய்திருந்தால் உங்களை வாழ்க்கைத்தன்மை உயர்ந்த படிக்கு எடுத்து செல்வார் சனி பகவான். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாரு, தர்மத்தின் வழி நடங்க. சனி பகவான் எப்பொழுதெல்லாம் அவருடைய பார்வை பதியுதோ உயர்ந்த பதவிக்கு எடுத்து செல்வார். தர்மம் தாரி நீங்கள் செய்யாதீங்க, எந்த வேலையும் செய்யணும். உங்கள் வாழ்க்கைத்தன்மையை உறுதியாக நான் சொல்கிறேன், கன்னிராசிக்காரங்களுக்கு இனி வரும் காலம் சுகம் என்பதை மாற்றித் தருவார். கேந்திரம் பெறுது சுவாமி. கேந்திரம் பெற்றாலே டான் கிரகங்கள் கேந்திரம் பெற்றாலே கர்ஜிக்கும் சிங்கம் போல மாறுவீங்க. கொடுக்கின்ற தெய்வம் கூரை பிச்சைன்னு கொடுக்கும், தன்னால் கொடுத்துட்டு போவார். உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அது தானாக வந்து சேருமா இந்த காலம். அதே போல் கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு செல்வதும் ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு செல்வதும் பெரிய யோகம் தரக்கூடிய ஆண்டு. இது வரைக்கும் தவறான விஷயங்களோ தவறான பாதையோ நம்மளுக்கு காட்டியிருந்தால் அதிலிருந்து விடுபட்டு வெளியே வருவீங்க. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். தயவு செய்து வெளியோ நம்ம சொந்த வீட்டில் இருந்தால் வெளியில் கொஞ்சம் மாறி போயிடுங்க. முதல் இடப்பெயர்ச்சி செய்து கொள்ளுங்கள். ஆஃபீஸில் இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. இதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், கொல்ல மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னா உங்களை தூக்கி அடிச்சிருவாங்க. இதெல்லாம் நடத்துவாங்க. சில விஷயங்கள் நடக்கிறது உங்கள் நன்மைக்காக என்று எடுத்துங்க. ஏன்னா ஒரு கிரகங்கள் ரெண்டு கிரகங்கள் அமரலை, பெரிய டான் கிரகங்கள் அமருது. அதுவும் புதன் குரு பகவான் புதன் வீட்டில் அமரத்தும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்மரா ராசிநாதன் வீட்டில் தான் அமரப்போகிறார். பத்தில் குரு, ஏழில் கேந்திரம் பெற்றுக்கூடிய சனி பகவான். அவருடைய தன்மையில் வெறுவாக உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற ஆண்டு. இந்த கணவன் மனைவி உறவில் மட்டும் சற்று பொறுமை எடுத்துங்க. பார்ட்னர்ஷிப் இருந்தால் அதிலிருந்து விடுபடுறதுக்கான காலம் ஏற்பட்டுடும். நிறைய நேரம் ஆயிட்டிருக்கும். ஒரு எயிட்டி பர்சன்ட் சில விஷயங்கள் நடந்து முடிஞ்சிட்ருக்கும். என்னென்ன ப்ராப்ளம், யார் யார் என்னென்ன துரோகம் செய்தாரோ அவங்களாம் நம்ம கண் எதிரிலே இருக்க மாட்டாங்க, போயிட்டுருப்பாங்க, ஓடிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காலமெல்லாம் வரப்போது புதிய தொழிலை நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். இதை விட அடிஷ்னலாக நாம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நாம் ட்ரைனிங் பண்ணுவோம், இல்லை படிக்கிறதுக்கான வேலை அமைப்புகளை நாம் தேர்வு செய்வோம். ஒவ்வொரு முயற்சிகளிலும் வெற்றி தன்மை என்று சொல்கிறோமில்ல, வெற்றி வாய்ப்பை நாம் என்னென்ன இழந்துட்டோம் அதெல்லாம் எப்படி நாம் சரி செய்தால் பெரிய வரல வரலாம். முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பையே இந்த காலம் உங்களை உறுதிப்படுத்தி செய்யும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இருந்தால் இந்த ஆண்டுக்குள்ளே அதெல்லாம் சரி செஞ்சு வெளியே வந்துடுவீங்க. தைரியமோட தன்னம்பிக்கையோடு இருங்க. வண்டி வாகனத்தை செல்லும் பொழுது மட்டும் பாதுகாப்பு கவசம், வேகத்தை குறைச்சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தேர்ந்தெடுப்பது ரொம்ப நன்மை. யாரிடத்துல சென்றாலும் யாரிடத்துல பேசினாலும் ஒரு தன்மையோடு பேச கற்றுக்கு. ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்கிற மாதிரி தன்மை உங்ககிட்ட இறைப்பற்று வரா மாதிரி தன்மையெல்லாம் வரணும்.
உங்கள் பாகமெல்லாம் வெற்றி ஸ்தானமாக மாற வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை புதிய பாதை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலம் அது. புதிய மார்க்கம் வரப்போகுது நம்மளுக்கு, புதிய செயல்களை உருவாக்கி தரப்போகுது. இதுவரைக்கும் கடுமை அடிமை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்களுக்கெல்லாம் புதிய மாற்றத்தை கொடுத்து வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தி தந்துடுவார். வெளியூரில் போய் நீ கொஞ்சம் ஒரு நாளைக்கு பொழந்துட்டு தான் வரணும், வேறு வழி கிடையாது. இந்த ரெண்டு வருஷ காலங்கள் சனி பகவானுடைய தன்மை நேரடி பார்வையில் படுவதால் தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுத்து தனிமைப்படுத்தவங்க. ஒரு ஆறு மணி நேரம் நம்ம தனிமையை நாடுற மாதிரி இருக்கும். அதனால மாற்றிக்குங்க, சில விஷயங்களை மாற்றிக்கணும் வாங்க. பகவானுடைய பார்வை பதிகின்ற இடமும் குரு பகவானுடைய பார்வை பத்தாம் இடத்துலேருந்து நேரடியாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ஓரளவுக்கு தொழிலை நீங்கள் மெயின்டைன் பண்ணி வெளியே வரலாம். பயப்படவே தேவையில்லை. உறுதிப்படுத்திங்க, தயவு செய்து சொல்கிறேன். செயல் திட்டங்களை உருவாக்கக்கூடிய காலம் இப்போ தான். உங்களுடைய உங்களுடைய ஆராய்ச்சியெல்லாம் இப்போ தான் உங்களுடைய மைண்ட் செட்டிங்கெல்லாம் மாற்றக்கூடிய அமைப்பே இந்த விசு வாவசு ஆண்டு கொடுக்க போகுது. ஒரு மனிதனுடைய தன்மை எப்போ கிடைக்குன்னா சனி பகவானுடைய பார்வை பதிந்த பிறகு தான் அவன் வாழ்க்கை தன்மையில் இருந்து வந்த பிரியான விஷயங்கள், அவனுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள், தவறான விஷயங்கள் அவனுக்கு தெரியாமல் மறைச்சிருந்த மொத்தமே இப்போ வெளியே கொண்டு வந்துடும். நம்ம குடும்பத்திலே ஆகட்டும், ஆஃபீஸில் ஆகட்டும், எது வேணாலும் நாமளே தெரியாமல் தப்பு செஞ்சு இந்த மாதிரி அந்த பொருள்லாம் எங்கடாருன்னா இப்போ தேடி வந்துடும் நம்மக்கிட்ட. ஒரு பொருளை அடமானம் போட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிதுன்னா அந்த அடமானமான விஷயங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து நிற்கும். கண்ணுக்கு எதிரில் வந்து நிற்கும். சின்ன துரும்பு கூட நம்மளை கண்ணை குத்துற மாதிரியே தெரியும். இதையெல்லாம் தவிர்த்து தூக்கி போட்டு எரிஞ்சிட்டு போகிறீங்க. தட்டி விட்டு உங்கள் வேலையை பார்த்துன்னு போயினே இருக்க போகிறீங்க. அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்புகளாக இப்போ வந்து தேரக்கூடிய காலம். வேலை அமைப்பில் எக்ஸாமுக்காக காத்திருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல அனுகூலமான தரக்கூடிய அமைப்பு. ஐயா பெட்ரோலியம் பெட்ரோலியம் சார்ந்த விஷயங்களோ, இந்த கெமிக்கல் நிறுவனம் இதெல்லாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு பெரிய யோகத்தை தருகின்ற ஆண்டாக இந்த விசுவாவச ஆண்டு. என்ன சாமி, சனி பகவான் ஏழாம் இடத்துல வந்தாவே முடக்கும், சில விஷயங்களை தான் முடக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு, பாதுகாப்பு பணியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, மக்களுக்காக வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய உயர்ந்த பதவி கிடைக்கும் ஐயா. தாழ்வான இடமோ தாழ்வான செயல்களோ நாம் செஞ்சாதான் நம்மளுக்கு பிரச்சனை வரும். மற்றபடிலாம் இல்லை, பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு நூறு பாகம் கிடையாது. தைரியமாக தன்னம்பிக்கையோடு உயர்ந்து நிற்கலாம். பயம் சார்ந்த விஷயங்கள் இனிமேல் உங்களை எதுவுமே நெருங்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. என்னென்னா கடின உழைப்பு இருக்கும் சுவாமி, அதையும் சொல்லிடுறேன். முன்ன பன்னெண்டு மணி நேரம் உழைச்சுன்னா அதை விட இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கின்ற பாக்கியம் இப்போ பெரிய போகிறீங்க. கன்னிராசிகாரிய உழைப்பு உயர்வினை தரும் என்று சொல்றக்கூடிய அமைப்பு தான். கொஞ்சம் பொறுத்துங்க, ஒரு மூன்று மாதம் பொறுத்து கொள்ளுங்கள்.
நிறைய மாற்றமும் ஏற்றமும் தருகின்ற ஆண்டாக இந்த விசு வாவசு ஆண்டு இருக்க போது தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை தொடங்கி அடுத்து வரக்கூடிய பங்குனி மாதம் முடியும் வரைக்கும் நம்ம வாழ்க்கை தரத்தில் நிறைய புரட்டி போடக்கூடிய ஏற்றங்கள்லாம் தரும். இந்த யூபிஎஸ் எக்ஸாம் எழுதி நான் பாஸ் பண்ணிட்டு நான் ஐஏஎஸ் ஆகுதலாம், ஐபிஎஸ் ஆகலாம், ஒரு தாசில்தார் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு சிறப்பினை தரும். தயவுசெய்து நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணலாம். மக்கள் பணி செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அரசியல் தொடர்பு வரணும், மக்களுக்காக நான் வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? மக்கள் பணி டீச்சராகட்டும் எதுனா இருக்கட்டும், இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சே தீரணும் சாமி, எனக்கு ஆசையாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த முறை எழுதுங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்கள் பணி செய்ய வேண்டும், மக்களுக்காக உழைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல ஜாப். உங்களுக்கு எடுத்து வந்து கரெக்டாக உட்கார வச்சுருவார். அதெல்லாம் சனி பகவானுடைய தன்மையை மக்களுக்காக போராடணும். மக்கள் தான் இறைவனை, இறைவன் தான் மக்கள், வேறு யாரும் கிடையாது. அன்பே சிவம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அன்பே சிவம் தான் இறைவனுடைய நோக்கி நம்ம போகிறது. மக்களுக்கு நல்லது செய்தால் இறைவனுக்கு செய்த மாதிரி. இந்த வாழ்க்கை தன்மையில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நிறையா தலை தூக்கும் சுவாமி, கொஞ்சம் பொறுத்துங்க. இந்த நேரத்தில் பொறுமையை கடைபிடிங்க, வேகத்தை எடுக்காதீங்க. உங்களுடைய அறிவு திறமையை பயன்படுத்துங்க. இந்த நேரத்தில் யோசனை பண்ணுங்க. ஒரு முறைக்கு எந்த இடத்துல கையெழுத்து போடுறதுனாலும் ஒரு முறைக்கு நூறு முறை கையெழுத்து போட்டு சிந்தனை பண்ணி கையெழுத்து போடுங்க. எந்த வேலை செய்தாலும் ஒரு முறைக்கு மூன்று முறை முடிவு செய்து கொண்டு வேலை செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி தேடி தரும். கடைசி வெற்றி உங்களுக்கு தான் சுவாமி. ஒரே சொல்லுவேன், முதல்ல தடையெல்லாம் கொடுத்தா கூட கடைசி வெற்றி உங்களுடையதாக இருக்கும். கன்னிராசிக்காரங்கள் இதை நீங்கள் வேணால் பாருங்கள். அது ஒரு மூன்று மாதம் கழித்த பிறகு தான் தெரியும் அதனுடைய அமைப்பெல்லாம். ஓஹோ, இந்த ஜோசிக்காரர் சொன்னது உண்மைதான். கடைசியில் நம்மளுக்கு அதை தட்டி பறிச்சுட்டு தான் வரும். மொத்த பேருமே ஃபெயிலியர் ஆக்கிட்டு வந்துடுவீங்க நீங்கள். ஏன்னா அது மாதிரி பகவானுடைய பார்வை, கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் நல்ல ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி தரும். இரவு தூக்கம் என்பது கொஞ்சம் இருக்காது, அதை மட்டும் கவனிச்சிங்க. உடல் உபாதைகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் வரதான் செய்யும். இந்த சளி தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சுவாமி. இந்த நேரம் சளி சார்ந்த விஷயங்களோ சளி தொல்லையோ மைண்ட் டிஸ்டன்ஸு இதெல்லாம் எப்போவுமே இருக்க தான் தெரியும். வேகமாக வண்டி வாகனத்தை இயக்கிறது தவறான விஷயங்கள் அதை பயன்படுத்திங்க. இதெல்லாம் நிப்பாட்டிடுங்க. பொறுமையோடு செல்லுங்க. ஒரு முறைக்கு இரண்டு முறை ஞாபகம் மறதியெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தும். இந்த நேரத்தில் ஞாபகம் சார்ந்த விஷயங்கள் தடை பண்ணும். மனைவி சார்ந்த விஷயத்திலும் தடை செய்யக்கூடிய காலமாகும். பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகும். சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய பாக்கியம் பெறுவீங்க. ஐயா, சொத்து சார்ந்த விஷயத்தில் எதனா ஒன்று விற்கிறதோ வாடு வாங்குறதோ நாம் கண்டிப்பாக இருந்தால் அதெல்லாம் இந்த ஆண்டு செயல்படுத்தும். நான் விற்காமல் இருந்து சுவாமி, அதை விற்றுனா இந்த கடன் பிரச்சனை வந்துடுவேன். அதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. வண்டி வாகனத்தில் சின்ன சின்ன செலவீனங்கள் வைக்கும், அதெல்லாம் இல்லைன்னே சொல்லலை. நன்றாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை தரம். பொறுமையின் நிதானத்தோடு இருங்க. வீட்டில் தேவையில்லாத பிரச்சனையை நாம் வெளியாட்கள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனையை தடுத்து நிறுத்துங்க. யாரோட வம்பு தும்புக்கும் நீங்கள் போகாதீங்க. முதல்ல யாரோட பிரச்சனைக்கும் நீங்கள் போகாதீங்க. அதுவே போதுமானதே, பெரிய நல்ல முன்னேற்றத்தை தரும்.
மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்பாலித்து கொண்டு மலையில் அமர்ந்திருக்கார் யோக நரசிம்மர், யோக லக்ஷ்மி நரசிம்மர் அமர்ந்திருக்கார். யோக ஆஞ்சநேயரும் இருக்கார். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை கண்டகச்சனி இந்த காலத்தெல்லாம் பகவானுடைய எண்ணங்கள் அந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடும் போது நம்ம தீவினைகள் அனைத்தும் விலகி நல்லதே கொடுப்பார். கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர். இதெல்லாம் நீங்கள் ஃபைல் பண்ணி வந்தீங்கன்னா உங்கள் தொந்தரவான விஷயங்கள் எல்லாம் விடுபட்டு வெளியே சென்று நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.